السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, சூரத்துல் பக்ராவினுடைய 21வது வசனத்திற்குரிய விளக்கத்தை சென்ற வகுப்பிலே நாம் பார்த்திருந்தோம். அதிலே அல்லாஹு தஆலா சொல்கிறான், யா அய்யுஹன்னாஸ் உஅ்புது ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் வல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். மனிதர்களே, உங்களையும் உங்களுக்கு முன்னால் இருந்தவர்களையும் படைத்த உங்களுடைய இரட்சகனை நீங்கள் வணங்குங்கள், நீங்கள் தக்வா உள்ளவர்களாக ஆகலாம் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். நாம் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம், அல் குர்ஆனுடைய இந்த தர்தீபு அத்திலாவா என்கிற அமைப்பில் முதலாவதாக அல்லாஹு தஆலா விழித்து பேசுவது இந்த வசனத்தில் தான். யாரை விழித்து பேசுகிறான் என்றால் முழு மனித சமூகத்தை. இதற்கு முன்னால் உள்ள வசனங்களிலே மூமின்கள், காஃபிர்கள், முனாஃபிக்குகளை பற்றி பேசிவிட்டு இந்த வசனத்திலே அந்த மூன்று சாராரையும் விழித்து அல்லாஹு தாலா பேசுகிறார். இரண்டாவதாக அல் குர்ஆனுடைய அந்த ஒழுங்கு அமைப்பில் முதலாவது கட்டளையாகவும் இதுவே காணப்படுகிறது. உங்களையும் உங்களுக்கு முன்னால் இருந்தவர்களையும் படைத்த உங்களுடைய இரட்சகனை, உங்களுடைய ரப்பை நீங்கள் வணங்குங்கள் என்பது. அதற்குரிய நியாயத்தை, ஏன் அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்பதற்கான நியாயத்தையும் அல்லாஹு தஆலா தொடர்ந்து சொல்லுகிறான். ஏனென்றால் அவன்தான் உங்களை படைத்தவன், உங்களுக்கு முன்னால் இருந்தவர்களை படைத்தவன். அது மட்டுமல்ல, உங்களுக்கு அல்லாஹு தஆலா 22வது வசனத்தில் சொல்கிறான், அல்லதி ஜஅல லக்குமுல் அர்த ஃபிராஷா. ஜஅல என்ற அல்லதி என்றால் அவன், ஜஅல என்றால் ஆக்கினான், லக்கும் என்றால் உங்களுக்கு, அர்த் என்றால் பூமி, ஃபிராஷ் என்றால் விரிப்பு. அல்லதி ஜஅல லக்குமுல் அர்த ஃபிராஷா, அவன்தான் உங்களுக்கு பூமியை விரிப்பாக ஆக்கினான். வஸ்ஸமாஅ பினாஅ, மேலும் வானத்தை முகடாகவும் அல்லாஹு தஆலா ஆக்கினான். பினா என்றால் கட்டிடம் என்பது நேரடியான அர்த்தம். தஃப்சீர் ஆசிரியர்கள் இதற்கு சக்ஃப், முகடு என்று சொல்கிறார்கள், அல்லது கூரை.
வ அன்சல, மேலும் வ அன்சல, அன்சல என்றால் இறக்கினான், மினஸ்ஸமாஇ வானத்திலிருந்து, மா அன் தண்ணீரை, மேலும் வானத்திலிருந்து அவன் தண்ணீரை உங்களுக்கு இறக்கினான். அஹ்ரஜ பிஹி, அந்த தண்ணீரை கொண்டு வெளிப்படுத்தினான். அஹ்ரஜ என்றால் வெளிப்படுத்தினான், பிஹி என்றால் அதை கொண்டு, அதை கொண்டு என்றால் தண்ணீரை கொண்டு வெளிப்படுத்தினான். மினஸ் சமராத்தி, சமராத் என்றால் கனிகள், கனிகளை அல்லாஹு தஆலா வெளிப்படுத்தினான். ரிஸ்கல் லக்கும், உங்களுக்கு உணவாக வெளிப்படுத்தினான். ஃபலா தஜஅலு லில்லாஹி அந்தாதன், எனவே அல்லாஹுக்கு, லா தஜஅலு என்றால் ஆக்காதீர்கள், ஜஅல என்றால் ஆக்கினான், லா தஜஅலு என்றால் ஆக்காதீர்கள், லில்லாஹி அல்லாஹுக்கு, அந்தாதன், நித்துன் அந்தாத் என்றால் நிகர், நிகர்களை அல்லாஹுக்கு நீங்கள் ஆக்காதீர்கள். வ அன்தும் தஅலமூன், நீங்கள் அறிந்திருக்கிற நிலையில் என்று அல்லாஹ் சொல்கிறார். இப்ப இந்த இரண்டு வசனங்களையும் சேர்த்து பாருங்கள். அல்லதி ஜஅல யா அய்யுஹன் நாஸ் உஅ்புது ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் வல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். மனிதர்களே, உங்களையும் உங்களுக்கு முன்னால் இருந்தவர்களையும் படைத்த உங்களுடைய ரப்பை, உங்களுடைய இரட்சகனை நீங்கள் இபாதத் செய்யுங்கள், நீங்கள் தக்வா உள்ளவர்களாகலாம். அவன்தான் உங்களுக்கு பூமியை விரிப்பாக ஆக்கினான், வானத்தை முகடாக ஆக்கினான். மேலும் வானத்திலிருந்து உங்களுக்கு தண்ணீரை இறக்கி, அதாவது மழையை பொழியச் செய்து அதனை கொண்டு கனிவர்க்கங்களை உங்களுக்கு அவன் வெளிப்படுத்தினான், உங்களுக்கு உணவாக இருப்பதற்காக வேண்டி. எனவே உங்களுடைய அல்லாஹுக்கு நீங்கள் அறிந்த நிலையில் எந்த ஒன்றையும் நிகராக ஆக்காதீர்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இங்கே அல்லாஹு தஆலா பிரபஞ்ச அத்தாட்சிகளை, இந்த உலகத்தில் இருக்கிற அல்லாஹுடைய அத்தாட்சிகளை வெளிப்படுத்தி சுட்டி காட்டி இரண்டு விஷயங்களை அல்லாஹு தஆலா நமக்கு வலியுறுத்துகிறார். முதலாவது, அல்லாஹுக்கு தௌஹீதை நாம் நிலைநாட்ட வேண்டும், அல்லாஹ் ஒருவனையே நாம் வணங்க வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா சொல்லுகிறார். அதே போல அல்லாஹுக்கு எந்த ஒன்றையும் இணையாக்கக்கூடாது என்பதை சொல்கிறார். உண்மையாக இந்த இரண்டு வசனங்களையும் படிக்கிற ஒரு மனிதனை பொறுத்தவரையில், குறிப்பாக ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையில், இந்த இரண்டு வசனங்களும், முதலாவது இந்த குர்ஆனிலே, குர்ஆனுடைய ஒழுங்கமைப்பில் நமக்கு வருகிற முதலாவது கட்டளைகளாகும். முதல் ஏவல், முதல் விலக்கல். முதலாவது ஏவல் என்ன? அல்லாஹுவை நீங்கள் வணங்க வேண்டும் என்பது.
முதலாவது விலக்கல் என்ன? அல்லாஹுக்கு எந்த ஒன்றையும் இணையாக்க கூடாது என்பது. எனவே இதிலிருந்து தௌஹீதினுடைய முக்கியத்துவமும் ஷிர்கினுடைய பேராபத்தும் நிச்சயமாக புத்தி உள்ள எல்லோருக்கும் புரியும். தௌஹீத் எவ்வளவு முக்கியமானது என்பதை இங்கே நாம் அழகாக புரிந்து கொள்ளலாம். இந்த சமுதாயத்திலே அல்லாஹுவினால் அனுப்பப்பட்ட அத்தனை தூதர்களும் நபிமார்களும் முதன் முதலில் அவர்களுடைய சமுதாயங்களுக்கு போதித்தது தௌஹீதைத்தான். அவர்கள் தங்களுடைய சமுதாயங்களுக்கு மிக கடுமையாக எச்சரிக்கை செய்தது ஷிர்கைத்தான். அந்த அடிப்படையிலே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய சமூகத்தவர்களுக்கு தௌஹீதை வலியுறுத்தினார்கள், ஷிர்கை எச்சரிக்கை செய்தார்கள். தௌஹீத் இல்லாமல் தீன் இல்லை. ஷிர்கோடு எந்த ஒன்றுமே அல்லாஹ்விடம் எடுபட மாட்டார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். தௌஹீத் இல்லாமல் தீன் கிடையாது, இஸ்லாம் கிடையாது. ஷிர்கோடு எந்த ஒரு அமலையும் அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. எனவேதான் தௌஹீதை அல்லாஹு தாலா மிக கடுமையாக வலியுறுத்துவதை குர்ஆனுடைய போக்கிலே நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. சூரத்துல் ஃபாத்திஹாவிலும் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் என்று சொல்வதன் மூலம் அல்லாஹு தாலா தௌஹீதைத்தான் வலியுறுத்தினான். இங்கு நேரடியாகவே மனிதர்களே, உங்களையும் உங்களுக்கு முன்னால் இருந்தவர்களையும் படைத்த, அது மட்டுமல்ல உங்களுக்கு இந்த பூமியை விரிப்பாக ஆக்கி தந்த, வானத்தை முகடாக ஆக்கி தந்த, உங்களுக்கு வானத்திலிருந்து மழையை பொழியச் செய்து அதன் மூலம் கனிவர்க்கங்களை படைத்து தந்த உங்களுடைய ரப்பை நீங்கள் வணங்குங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். இந்த தௌஹீத் இல்லாமல் எந்த ஒன்றுமே கிடையாது. அதனால் தான் முதலில் இந்த சமுதாயத்திற்கு நாம் சொல்ல வேண்டிய செய்தி தௌஹீதாகும். லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமா தௌஹீதைத்தான் வலியுறுத்துகிறது. தௌஹீதை சரியாக ஒரு மனிதன் புரிந்து கொள்ளாவிட்டால் அவனிடத்தில் ஷிர்க் வருவது என்பது தவிர்க்க முடியாமல் போய்விடும். இப்போ தௌஹீதை அல்லாஹு தாலா ஆரம்பத்திலே சூரத்துல் ஃபாத்திஹாவிலே மூன்று வகையாக நமக்கு பிரித்து உணர்த்துகிறார். தௌஹீதுல் ருபூபியா, தௌஹீதுல் உலூஹியா, தௌஹீதுல் அஸ்மா வஸ்ஸிஃபாத் என்று. இங்கே அல்லாஹு தஆலா தௌஹீதுர் ருபூபியா என்பது தௌஹீதுல் உலூஹியாவை வேண்டி நிற்கிறது. அதாவது அல்லாஹுவை ரப்பாக ஒரு மனிதன் ஏற்றுக்கொண்டு விட்டால் அவன்தான் படைப்பவன், நிர்வகிப்பவன், அவன்தான் ஆட்சியாளன் என்பதை ஒரு மனிதன் ஏற்றுக்கொண்டு விட்டால் கண்டிப்பாக அவனைத்தான் அவன் வணங்க வேண்டும். எந்த ஒரு இபாதத்தாக இருந்தாலும் அந்த இபாதத்திற்கு சொந்தக்காரன் அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் என்பதை இந்த தௌஹீதுர் ருபூபியா வலியுறுத்துகிறது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, தௌஹீதை நிலைநாட்டுகிற அதே நேரத்தில் ஷிர்க்குடைய விஷயத்தில் நாம் மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த உலகத்தில் மிக மோசமான ஒரு பாவம் இருக்குமாக இருந்தால் அது ஷிர்க் தான். இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்டேன், இந்த பூமியிலே உலகத்திலே இருக்கிற மிக மோசமான மிக பயங்கரமான பாவம் எது என்று கேட்டதற்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அன் தஜ்அல லில்லாஹி நித்தன் வஹுவ ஹலகக். அல்லாஹ் உன்னை படைத்திருக்கும் போது அவனுக்கு நிகராக ஒருவரை நீ ஆக்குவது என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற மிக பலமான ஒரு செய்தியாகும். எனவே அல்லாஹுக்கு இணை வைப்பது என்பதுதான் மிக மோசமான பாவமாகும். லுக்மானுல் ஹக்கீம் தன்னுடைய மகனுக்கு செய்த உபதேசங்களை அல்லாஹு தாலா சொல்லி கொண்டு வருகிற போது, யா புனைய லா துஷ்ரிக் பில்லா, என்னுடைய அருமை மகனே அல்லாஹுக்கு நீ இணை வைத்து விடாதே, இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம், நிச்சயமாக இணை வைத்தல் மிக பயங்கரமான மகத்தான பாவமாக இருக்கிறது என்று சொல்லி காட்டினார்கள். எனவே இந்த ஷிர்க் என்பது பாரதூரமான ஒரு குற்றம் என்பதை, மிக பயங்கரமான ஒரு பாவம் என்பதை இந்த சமுதாயத்திற்கு உணர்த்தாத வரையில் அவர்கள் இதிலிருந்து ஒதுங்கிக் கொள்ள முயற்சிக்க மாட்டார்கள். எனவேதான் அல்லாஹு தாலா ஷிர்கை பற்றி நிறைய இடங்களிலே சொல்கிறார். அதிலே ஷிர்க்குடைய பாரதூரங்களை பற்றி அல்லாஹு தாலா சொல்லும் போது, இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன ذلك லிமன் யஷா. நிச்சயமாக அல்லாஹு தாலா தனக்கு இணை வைக்கப்படுவதை மன்னிக்க மாட்டான். இணை அல்லாத, இணை வைத்தலை விட குறைந்த நிலையில் இருக்கிற ஏனைய பாவங்களை அவன் நாடியவர்களுக்கு மன்னிப்பான் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறார். இதனுடைய அர்த்தம், மறுமையிலே ஒருவன் இணை வைத்தல் அல்லாத பாவங்களோடு சென்றால் அந்த பாவங்களை அல்லாஹ் நாடியவர்களுக்கு மன்னிப்பான். ஆனால் மறுமையிலே ஒரு மனிதன் ஷிர்கோடு சென்றால் அவனுக்கு மன்னிப்பே கிடையாது. இன்னும் ஒரு வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்லும் போது, இன்னஹு மன் யுஷ்ரிக் பில்லா ஃபகத் ஹர்ரம அல்லாஹு அலைஹில் ஜன்னா. நிச்சயமாக யார் அல்லாஹுக்கு இணை வைக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் சுவர்க்கத்தை ஹராமாக்கி விட்டான். நிச்சயமாக யார் அல்லாஹுக்கு இணை வைக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் சுவர்க்கத்தை ஹராமாக்கி விட்டான்.
மஅவாஹுன் நார், அவர் ஒதுங்குமிடம் நரகமாகும். வமா லிஸ்ஸாலிமீன மின் அன்சார், அவருக்கு உதவி செய்வதற்கு யாருமே வரமாட்டார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உண்மையிலே இந்த வசனம் மிக கடுமையான ஒரு வசனமாக காணப்படுகிறது. யார் அல்லாஹுக்கு இணை வைக்கிறாரோ அவருக்கு சுவர்க்கம் ஹராம். நஅூது பில்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவர் ஒதுங்குமிடம் நரகமாகும். நாளை மறுமையிலே அவருக்கு உதவி செய்வதற்கு யாருமே வரமாட்டார்கள் என்று அல்லாஹு தஆலா எச்சரிக்கை செய்கிறார். எனவே இந்த ஷிர்கை பற்றிய அறிவு இந்த சமுதாயத்திற்கு மிக தெளிவாக கொடுக்கப்பட வேண்டும். அதனால தான் தஅவாவுடைய அந்த பணி, தஅவா பணியிலே முதலிலே மக்களுக்கு நாம் சொல்ல வேண்டியது தௌஹீத், முதலில் நாம் மக்களுக்கு எச்சரிக்கை செய்ய வேண்டியது ஷிர்காகும். இப்போ சிலர் என்ன நினைக்கிறார்கள் என்றால், இந்த தௌஹீதில் தான் முஸ்லிம்கள் எல்லோரும் இருக்கிறார்கள், முஸ்லிம்கள் இணை வைக்க மாட்டார்கள். இணை வைத்தல் என்பது இந்துக்கள் ஏனைய மதத்தவர்கள் செய்யக்கூடிய ஒரு பாவமாகும். முஸ்லிம்கள் இணை வைத்தலுக்குள் போக மாட்டார்கள், ஈமான் கொண்ட பிறகு எப்படி அவர்களிடத்தில் ஷிர்கு வரும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அல்லாஹு தஆலா சூரா யூசுஃபிலே சொல்லும் போது, வமா யுமினு அக்ஸருஹும் பில்லாஹி இல்லா வஹும் முஷ்ரிகூன், அவர்களில் அதிகமானவர்கள் அல்லாஹுவை ஈமான் கொள்ளுகிறார்கள். வமா யுமினு அக்ஸருஹும் பில்லா, அவர்களில் அதிகமானவர்கள் அல்லாஹுவை ஈமான் கொள்ளுகிறார்கள். ஆனால் இல்ல வஹும் முஷ்ரிகூன், அவர்கள் இணை வைக்கக்கூடியவர்களாகவே இருக்கிறார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறார். அந்த அடிப்படையில் இன்று இணை வைத்தல் என்றால் என்ன என்று தெளிவாக புரியாத காரணத்தினால் நம்முடைய சமுதாயத்தில் இணை வைத்தலில் நிறைய பேர் மூழ்கியிருப்பதை பார்க்கிறோம். ஒரு பக்கம் அரபு இஸ்லாமிய நாடுகளில் இணை வைத்தலின் வெளிப்பாட்டை நாம் தெளிவாக காண முடிகிறது. சஹாபாக்களுடைய அல்லது சஹாபாக்கள் என்று நினைக்கப்படக்கூடியவர்களுடைய கபறுகள் கட்டப்பட்டு அவை வணங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதுபோல சாலிஹான மனிதர்கள் என்று அடையாளப்படுத்தப்பட்டவர்கள் அல்லது நினைக்கப்பட்டவர்களுடைய கபறுகள் கட்டப்பட்டு அவை வணங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதுபோல அரபு இஸ்லாமிய நாடுகள் அல்லாத இந்தியா, இலங்கை, பங்களாதேஷ் போன்ற நாடுகளை நீங்கள் பார்த்தால் அங்கும் மிக தெளிவாக மரணித்தவர்களிடம் போய் மக்கள் பிரார்த்திப்பதை பார்க்கிறோம். மரணித்தவர்களுக்காக நேர்ச்சை செய்வதை பார்க்கிறோம். மரணித்தவர்களுடைய தர்காக்களுக்கு சென்று சேவல்களையும் ஆடுகளையும் ஏனைய பிராணிகளையும் அறுத்து பலியிட்டு கொண்டிருப்பதை பார்க்கிறோம்.
இவைகளெல்லாம் தெளிவான இணை வைத்தல்கள் என்று குர்ஆன் அடையாளப்படுத்துகிறது. ஆனால் இந்த மக்கள் அறியாமையின் காரணத்தினால் இந்த ஷிர்க்குகளிலே மூழ்கி போயிருப்பதை நம்ம பார்க்கலாம். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, தஅவா பணியில் ஈடுபடக்கூடிய ஒவ்வொருவரும் அவருடைய பிரச்சார பணியில் பிரதானமாக தௌஹீதை மக்களுக்கு சொல்ல வேண்டும். அதாவது அல்லாஹுவை சரியாக அறிமுகப்படுத்தி வணக்கங்கள் அனைத்திற்கும் தகுதியான ஒரே கடவுள், ஒரே நாயன் அல்லாஹுதான். அவனை தவிர வேறு யாருக்கும் நம்முடைய வணக்கத்தில் பங்கு கொடுத்து விடக்கூடாது. துஆ, பிரார்த்தனை வணக்கங்களிலே மிக முக்கியமானது. எனவே அல்லாஹ்விடத்தில் மட்டுமே பிரார்த்தனை செய்ய வேண்டும். அறுத்து பலியிடுவது, குர்பானி கொடுப்பது என்பது ஒரு பெரிய இபாதத்தாக குர்ஆன் அடையாளப்படுத்துகிறது. எனவே அல்லாஹ் ஒருவனுக்காக மாத்திரமே அறுத்து பலியிட வேண்டும். நதுர் என்கிற நேர்ச்சை பெரிய ஒரு இபாதத் என்று குர்ஆன் அடையாளப்படுத்துகிறது. எனவே அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரமே நேர்ச்சை செய்ய வேண்டும். ஆபத்தில் நமக்கு உதவி செய்வது அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்று குர்ஆன் அடையாளப்படுத்துகிறது. எனவே ஆபத்தின் போது அல்லாஹ் ஒருவனை மாத்திரமே அழைக்க வேண்டும் என்பன போன்ற இந்த இபாதத்துக்கள் அனைத்தையும் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே நாம் செய்வது என்பதுதான் தௌஹீத். அல்லாஹுவை சரியாக புரிகிற போதுதான் அல்லாஹுடைய பெயர்கள், அல்லாஹுடைய பண்புகளின் அடிப்படையில் அல்லாஹுவை சரியாக புரிகிற போதுதான் இந்த தௌஹீதை ஒருவன் நிலைநாட்டுவான். இதற்கு எதிரான, இதற்கு முரணான ஷிர்க்கிலிருந்து அவன் விடுபடுவான். எனவே நாம் தஅவா பணியில் தௌஹீதுக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். மக்களுக்கு எச்சரிக்கை செய்கிற போது, பாவங்களை தடுக்கிற போது ஷிர்கை நாம் தடுக்க வேண்டும். இந்த விஷயத்தில் நாம் பொடுபோக்காக இருந்தால் நிச்சயமாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய குற்றவாளிகளாக நாம் போய் நிற்க வேண்டி ஏற்படும். மீண்டும் நாம் வலியுறுத்துவது, ஒரு கூட்டம் நேரடியாகவே குஃப்ரிலும் ஷிர்கிலும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இஸ்லாத்தில் இருக்கிறோம் என்று நினைக்கிற மக்களில் ஒரு பகுதியினர் ஷிர்க் என்றால் என்ன என்று தெரியாமல் ஷிர்கிலே மூழ்கிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த மக்களை முதலிலும் ஏனையவர்களை பொதுவாகவும் ஷிர்கிலிருந்து விடுவித்து அவர்களுக்கு தௌஹீதை சொல்ல வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அடுத்ததாக அல்லாஹு தஆலா தௌஹீதை வலியுறுத்தி ஷிர்கை எச்சரிக்கை செய்து விட்டு 23வது வசனத்திலே மீண்டும் இந்த அழைப்பு முஸ்லிம்களுக்கும் மூமின்களுக்கும் காபிர்களுக்கும் முனாஃபிக்குகளுக்கும் பொதுவான அழைப்பாக யாயுஹன் நாஸ் என்று விடுத்துவிட்டு மீண்டும் 23வது வசனத்தில் வ இன் குன்தும் ஃபீ ரைபின் மிம்மா நஸ்ஸல்னா அலா அப்தினா, காபிர்களே, முனாஃபிக்குகளே, நாம் நமது அடியாராகிய முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கியிருக்கிற வேதத்தின் மீது உங்களுக்கு சந்தேகம் இருக்குமாக இருந்தால், ஃபஅது பிசூரத்தின் மின் மிஸ்லிஹி, அவர் கொண்டு வந்திருக்கிற அந்த குர்ஆனை போன்ற குர்ஆனிலிருந்து ஒரு சூறாவை கொண்டு வாருங்கள். அவர் கொண்டு வந்திருக்கிற குர்ஆனிலிருந்து ஒரு சூறாவை நீங்கள் கொண்டு வந்து காட்டுங்கள். வதுஉ ஷுஹதாஅக்கும் மின் தூனில்லா, அல்லாஹுவை தவிர நீங்கள் உங்களுக்கு சாட்சியாளர்கள் என்று வைத்திருக்கிறவர்களை கூப்பிடுங்கள். இன்குந்தும் சாதிகீன், நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால். இங்கே அல்லாஹு தாலா முனாஃபிக்குகளையும் காபிர்களையும் அழைத்து அல் குர்ஆன் அல்லாஹுடமிருந்து வந்தது என்பதிலே உங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது, அதனால் தான் நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளாமல் நிராகரிக்கிறீர்கள். இதிலே உங்களுக்கு சந்தேகம் இருக்குமாக இருந்தால் நீங்கள் இந்த குர்ஆனில் உள்ளது போன்ற ஒரு சூரத்தை நீங்கள் கொண்டு வாருங்கள். இது மதீனாவிலே அருளப்பட்ட அத்தியாயம் என்பதை ஏற்கனவே நாம் தெளிவுபடுத்தியிருக்கிறோம். அதாவது இந்த சூரத்துல் பக்கரா மதீனாவில் அருளப்பட்ட ஒரு மதனி அத்தியாயம். அப்ப நீண்ட பல சூறாக்கள் அருளப்பட்ட பிறகு அருளப்பட்ட ஒரு அத்தியாயம் தான் சூரத்துல் பக்கரா. அப்ப அல்லாஹு தஆலா பல சூறாக்களை இறக்கிவிட்டு சொல்லுகிறான், இதிலே உள்ளது போன்ற ஒரு சூறாவை ஏனும் நீங்கள் கொண்டு வந்து காட்டுங்கள். உங்களுக்கு சாட்சி சொல்வதற்கு இது குர்ஆன் அல்லாஹ்விடமிருந்து வரவில்லை, இது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இட்டு கட்டியது என்று உங்களுக்கு சாட்சி சொல்கிறார்களே, அந்த சாட்சியாளர்களை உங்களுக்கு துணையாக நீங்கள் அழைத்துக் கொள்ளுங்கள். அவர்களுடைய துணையை கொண்டும் நீங்கள் முயற்சி செய்து இது போன்ற ஒன்றை கொண்டு வந்து காட்டுங்கள் என்று அல்லாஹு தஆலா அவர்களுக்கு அழைப்பு விடுக்கிறான். அழைப்பு விடுத்து விட்டு சொல்லுகிறான் 24வது வசனத்தில், ஃபஇல்லம் தஃஅலு, நீங்கள் அப்படி ஒரு அத்தியாயத்தை கொண்டு வரவில்லை என்றால் வலன் தஃஅலு, நீங்கள் கொண்டு வரவே மாட்டீர்கள். கொண்டு வரவில்லை என்றால் நீங்கள் கொண்டு வரவே மாட்டீர்கள். ஏனென்றால் உண்மையிலே குர்ஆன் அல்லாஹ்விடம் இருந்து வந்தது, அதுல நோ டவுட், அதுல கடுகளவும் சந்தேகம் கிடையாது. நீங்கள் கொண்டு வர மாட்டீர்கள், நீங்கள் அப்படியே இருப்பீர்கள். அப்படியே இருந்தால் குர்ஆனை அல்லாஹுடைய கலாம் என்று நம்பாமல், அதற்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை கொடுக்காமல், நீங்கள் மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு குர்ஆனை புறக்கணித்து வாழ்வீர்களாக இருந்தால் ஃபத்தகுன்னார், நரகத்தை பயந்து கொள்ளுங்கள்.
நீங்கள் நரகத்தை பயந்து கொள்ளுங்கள். அல்லத்தி, அந்த நரகம் எப்படிப்பட்டது தெரியுமா? வகூதுஹன்னாசு வல் ஹிஜாரா, அந்த நரகத்தின் விறகுகள் மனிதர்களும் கற்களும் தான். அந்த நரகத்தின் விறகுகள் மனிதர்களும் கற்களும் தான். உஇத்தத் லில் காஃபிரீன், உண்மையிலே இந்த நரகம் காஃபிர்களுக்காகவே தயார் செய்யப்பட்டுள்ளது என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இங்கே அல்லாஹு தாலா இந்த வசனங்களை நாம் பார்க்கிற போது 23வது வசனத்தில் வயின் குன்தும் ஃபி ரைபி மிம்மா நஸ்ஸல்னா அலா அப்தினா, நம்முடைய அடியாரின் மீது நாம் இறக்கிய இந்த வேதத்தில் என்று சொல்கிறார். இப்ப நம்முடைய அடியார் மீது என்று அல்லாஹு தாலா சொல்வது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறிக்கும். அடியார், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய அடியார். இது நாம் கவனிக்க வேண்டிய ஒரு பாயிண்ட். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய அடியார் என்று சொன்னால் அவர்களுக்கு உலூஹியத்தில் எந்த பங்கும் கிடையாது. அதாவது தெய்வீகத்தன்மையிலே அல்லாஹுடைய உலூஹியத்தில், அல்லாஹுடைய உபூதியத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த பங்கும் கிடையாது. அவர்கள் அல்லாஹுடைய ஒரு அப்தே தவிர வேறில்லை என்பதை இங்கே அல்லாஹு தாலா சுட்டி காட்டுகிறார். அதே போல நரகத்தின் தன்மை அல்லாஹு தாலா இங்கே சொல்கிறார். நரகத்திலே போடப்படுகிறவர்கள் மனிதர்கள், கற்கள். இந்த கற்கள் என்று வருகிற இடத்தில் ஒரு கிப்ரீத் என்று சொல்லக்கூடிய ஒரு கல், அதாவது நெருப்பை மூட்டுவதற்காக பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு கல்லு தான் அந்த கல் என்று தப்சீராசிரியர்கள் விளக்கம் சொல்கிறார்கள். இன்னும் சிலர் இல்லை, அது இந்த சிலைகள் அதிலே போடப்படும். இந்த உலகத்தில் மனிதர்களால் படைக்கப்பட்டு வணங்கப்பட்ட சிலைகள் அந்த நரகத்திலே போடப்படும் என்று சொல்கிறார்கள். வல்லாஹு ஆலம். பொதுவாக கற்கள் என்று நாம் புரிந்து கொண்டால் அதற்குள் சிலைகளும் வரும், ஏனைய கற்களும் வரும். அடுத்தது உஇத்தத்தில் காஃபிரீன், காபிர்களுக்கு அது தயார் செய்யப்பட்டுள்ளது என்று சொல்வதிலிருந்து மூமின்கள் நரகத்தில் நிரந்தரமாக இருக்க மாட்டார்கள் என்பதை அல்லாஹு தாலா உணர்த்துகிறார். மூமின்கள் நிரந்தரமாக நரகத்தில் இருக்க மாட்டார்கள் என்பதையும், காபிர்கள் நரகத்தில் நிரந்தரமாக இருப்பார்கள் என்பதையும் அல்லாஹு தாலா இங்கே சுட்டி காட்டுகிறான். எனவே இந்த மூன்று வசனங்களும் 22, 23, 24 ஆகிய இந்த மூன்று வசனங்களும் நமக்கு அல்லாஹு தாலா ஒருவனே நாம் வணங்க வேண்டும், அல்லாஹுக்கு எந்த ஒன்றையும் இணையாக்கிவிடக்கூடாது. அல் குர்ஆன் அல்லாஹுடமிருந்து வந்த உண்மையான வேதமாகும், அதிலே சந்தேகம் கிடையாது.
அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய அடியாரை தவிர அவர்களுக்கு தெய்வீகத்தன்மை கிடையாது. நரகம் மனிதர்களை கொண்டும் கற்களை கொண்டும் மூட்டப்படக்கூடிய ஒரு பயங்கரமான இடம். காபிர்கள் நரகத்திலே நிரந்தரமாக இருப்பார்கள், மூமின்கள் நரகத்தில் நிரந்தரமாக இருக்க மாட்டார்கள் என்கிற விஷயங்களை அல்லாஹு தஆலா சொல்கிறான். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அவனுடைய கலாமாகிய இந்த குர்ஆனை தொடர்ந்தும் படித்து அது சொல்லக்கூடிய கருத்துக்களை சரியாக புரிந்து நம்முடைய வாழ்க்கையில் அமல் செய்வதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உங்களுடைய வருகையை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போல வர தவறக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கும் நினைவூட்டலை கொடுங்கள். ஏனென்றால் இப்படியான விஷயங்களில் ஈடுபடுவதை ஷைத்தான் தடுத்து கொண்டே இருப்பான். சோம்பேறித்தனம், பொடுபோக்கு போன்றவற்றை அவன் தந்து குர்ஆனை படிப்பதை விட்டும் நம்மை தூரமாக்க முயற்சி செய்வான். எனவே நாம் ஒருவருக்கொருவர் நினைவூட்டி கொண்டு தொடர்ச்சியாக இந்த வகுப்பிலே கலந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் அதற்கு தௌஃபீக் செய்வானாக. சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.